எங்கள் ஊர் பக்கம் சாரிக்கு மேட்சாக பூ வைக்கிறது செம்ம ட்ரெண்டாக தாங்க போகும். லாஸ்ட் வீக் சேலம் பூ மார்க்கெட் போயிருந்தாங்களா, அங்கே பவித்ரா ஃப்ளார்ஸுங்கிற ஒரு ஷாப்புக்கு தான் போயிருந்தேன். செம்ம சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் சம்மங்கி பூலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயரில் கால் கட்டு கட்டிங்க கிட்டத்தட்ட ஒரு 100 பூக்கு மேலே கொண்டு வந்துடுறாங்க. செம்ம சேல்ஸ் ஆகும் போல இருக்குங்க. நம்ம முன்னாடியே நம்ம என்ன கலர் கேட்குறோமோ அந்த கலருக்கு பர்ஃபெக்டாக ஸ்ப்ரே பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் சாரிக்கு மேட்சாக செம்ம பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. அது பூ ஒரு கலருங்க. கீழே காம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோல்டு கலரில் ஸ்ப்ரே பண்ணிட்டு ஃபைனல் டச்சுக்கு அங்கங்கே கிளிட்டர் போடுறாங்க. செம்ம அழகாக இருக்குங்க. முடியல கலருமே ஒட்டுறதில்ல. 10 நிமிஷத்தில் சூப்பராக காஞ்சிருதுங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாங்க ஒரு பூ. கம்பேரிட்டிவ்லி சீப்பாக தாங்க இருந்தது. இது இல்லாமல் ஜிப்சி, ஆர்கேட் எல்லாத்துலேயுமே கலர் பண்ணி கொடுக்குறாங்க. ஜிப்சி வந்து இந்த மாதிரி சின்ன சைஸாக இருந்தால் 200 ரூபாய் வாங்குறாங்க. இதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தது அப்படின்னா 300 ரூபாய் வாங்குறாங்க. பட் எப்படி வாங்கினாலும் மல்லிகைப்பூ விலையோட கம்மியாக தாங்க வாங்குறாங்க. உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடையை செக் பண்ணி பாருங்க.